ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்? தமிழ் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். புணர்ச்சி பெயர் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புணர்ச்சி என்றால் என்ன? இரண்டு சொற்கள் இணையும் போது ஒலி அழகாக உச்சரிக்க எளிதாக இலக்கணத்துக்காக ஏற்றவாறு வரும் எழுத்தோட மாற்றம் தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது எப்படி மாறுது, எப்படி புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தோமா, ஒரு சொல் இருக்குன்னா மற்றொரு சொல் இருக்குன்னா அந்த ரெண்டு சொல்லையும் இணைக்கும் போது மாற்றம் அடைகிறது தான் அந்த புணர்ச்சி. அதுக்கான உதாரணம் பார்க்கலாம். உதாரணம் என்னன்னு பார்த்தோமா, மரம் பிளஸ் அடி, அந்த இம்மு மறைஞ்சு, இதுதான் புணர்ச்சி இங்கே நடக்கிறது. இம்மு மறைகிறது, தோன்றது ஒரு சொற்க ஒரு எழுத்து, அந்த மாதிரி கெட்டு போகிறது, அந்த மாதிரி இருக்கிறத தான் எழுத்து வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. மரம் பிளஸ் அடி மர அடி அப்படின்னு வரும். தலை பிளஸ் ஆடை தளர் ஆடை. இதுல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதா இருக்கும். இது எந்த மாற்றத்தோட அடைஞ்சிருக்குன்னா இகர இரு அப்படின்னு சொல்ற இகர மாற்றத்தால் அடைஞ்சிருக்கு. இந்த லா வந்துச்சுன்னா அந்த லாவும் வருமொழியில வரும் ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ ஆ இ இ அந்த மாதிரி இந்த நாலு லெட்டர்லையும் வரும்போது அது வந்து என்னவா ஆகும்னா வந்துட்டு இல் இந்த லா வந்து இல்லை இத அந்த மெய் எழுத்துல வந்து அது இர்ரா மாறும். இந்த ஆ அந்த மாதிரி நாலு லெட்டர்ல வந்துச்சுன்னா இர்ரா மாறிடும். அதுதான் இகர இரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். வாங்க நெக்ஸ்ட் என்னன்னா பெயர் சொற்களுக்கு ஏற்ப உருவாகும் புணர்ச்சி வகைகளை பார்க்கலாம். பெயர்ச்சொல் பிளஸ் அப்புறம் பெயர்ச்சொல் இணையும் போது வரும் முக்கிய புணர்ச்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமா, உயிர் புணர்ச்சி, மெய்ப்புணர்ச்சி, ஆயுத புணர்ச்சி, இடைநிலை புணர்ச்சி, விகார புணர்ச்சி, ஐகார குறுக்கம், ஒற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி இருக்கு. வாங்க நம்ம அதில் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உயிர் புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோமா, இரண்டு சொற்கள் வரும்போது முதல் சொல் உயிர் எழுத்தில் முடிவதும் அடுத்த சொல் உயிர் எழுத்தில் தொடங்குவதும், ஆனால் எழுத்துக்கள் நேரடியாக இணைய முடியாத போது ரு, இ, யு இதெல்லாம் சேர்க்கப்படும். உயிர் பிளஸ் உயிர் இடை எழுத்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இடை எழுத்து சொல்லுவோம்ல, ரூ, அதெல்லாம் அதுதான் ரூ சேரும்போது அது ஈர்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லி மாறும். அகல அகல உயிர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆ ஆ இ இ உ உ வரும்போது ரூ வந்து இர் ஆகி இணையும். அங்க வந்து நாலு மட்டும் பார்த்தோம், இங்க இந்த இதுவும் வந்திருக்கு, உ ஊவும் வந்திருக்கு. உதாரணம் என்னன்னு பார்த்தோமா, கலை பிளஸ் அமைப்பு கலர் அமைப்பு அப்படின்னு வருது. மணி பிளஸ் அழைப்பு மணிர் அழைப்பு அப்படின்னு சொல்லி அவங்க, ஏன்னா நமக்கு அங்க வந்திருக்குல்ல அதனால.
அப்புறம் ரெண்டாவது ஈரெழுத்து புணர்ச்சி பார்க்கலாம். ஈ சேரும்போது முதல் சொல் ஏ, ஓ, ஐ போன்றது தூய உயிரியில் முடியும் போது அந்த மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லி. மாலை கூட்டல் நேரம், மால் நேரம், அந்த லை வந்து இல்ல மாறிடும். விழா பிளஸ் நாள், விழா நாள். இது வந்து மாற்றம் அடையலை பார்த்தீங்களா, அப்படியே தான் இருக்கும். யூ சேரும் அப்போ வந்து எப்படின்னா முதல் சொல் உ ஊ ஒலியில் முடியும் போது தீ பிளஸ் சலை, தீவலை. மது பிளஸ் அலங்கு, மது வழங்கு. வா வந்திருக்குங்களா, அதுதான் மெய் புணர்ச்சி நம்ம பார்க்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்தது இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம இன்னொரு மெய் புணர்ச்சி பார்ப்போம்.